என்ன முட்டைன்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. பாருங்க, இந்த முட்டை நம்ம சாப்பிட்றது என்ன? இந்த முட்டை எப்படி இப்படியா எகுறோம் முட்டைங்கெல்லாம்? பால் இல்லை, இவ்வளோ கூட இந்த முட்டை உடையல. வேக வச்ச முட்டை தோலை உரிச்ச, நானும் மிந்தி தோல் உரிச்சா வரவே வராது, ஈஸியாக தோல் உரிச்சா வருது. இந்த பாருங்களேன், பால் அடித்த மாதிரி அடிச்சுன்னு இருக்கிறேன் முட்டையை. எனக்கு இதெல்லாம் வந்து நாட்டுக்கோழி முட்டையும் இதுக்கு முன்னாடி நம்ம முட்டை சாப்பிட்டதுக்கும் இந்த முட்டை சாப்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பார்த்தீங்களா, எந்த ஒரு இதுவுமே இல்லை. இது நான் நல்ல முட்டை சாப்பிட்றேன்னா கெட்ட முட்டை சாப்பிட்றேன்னா ரப்பர் முட்டை சாப்பிட்றேன்னா எனக்கே தெரில. ஆனால் இதுங்கெல்லாம் கூமுட்டை தான். எப்போவுமே நாட்டுக்கோழி முட்டை அடை வச்சு குஞ்சு பொரிக்கிற கோழி முட்டை தான் நம்மளுக்கு ஆரோக்கியம். இது வந்து நம்ம கரண்டில் சாப்பிட்ற முட்டை தான். ஆனால் ரப்பர் முட்டைன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அதில் எதுனா கலந்துருச்சா இது ஒன்றும் தெரில. பாருங்க, ஒன்றுமே புரியல. இவ்வளோ நேரமாக வேக வச்ச முட்டை கொஞ்சம் கூடவா பிய்யாது?